வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக அரசியல் சார்ந்த கூட்டணி கணக்குகள் அப்படின்றது இடியாப்ப சிக்கலா தான் இருக்குது. அது ரெண்டு பக்கம் பார்த்தாலும் அப்படிதான் இருக்குது. ஒரு பக்கம் வெட்ட வெளிச்சமா இருக்குது, இன்னொரு பக்கத்துல பல சிக்கல்கள் இருந்தாலும் அது வெளிச்சத்திற்கு வரவே மாட்டேங்குது. ஏன்னா ஊடகங்கள் எல்லாருமே வந்துட்டு அவர்களுடைய கண்கள் இந்த பக்கம் மட்டுமே திருப்பி வச்சிருக்கிறாங்க. அதிமுக, பாஜக அண்டு அவர்களின் கூட இருக்கக்கூடிய அதிமுகல பல பிரிவுகள் பிரிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க, பாமகல பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இது மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல காங்கிரஸ் திமுக பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்றதுனால அங்க பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி இல்லை. கடந்த வாரம் பார்க்கும் பொழுது திமுக அண்ட் காங்கிரஸ் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அப்படின்றது வெளிச்சமா தெரியுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் ஒரே நேரத்துல திமுக கூடவும் பேசுறாங்க, தவெக கூடவும் பேசிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட அவர்களினுடைய டிமாண்ட் அப்படின்றதும் அதிகமாவே இருக்குது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. அது போக ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. சீக்கிரமா இருபதாம் தேதிக்குள்ள ஒரு ரிசல்ட் சொல்லுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த நாளை பார்த்தோம்னா தவெக கூடவும் பேசிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமான பல விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு தமிழகத்துல நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம், விஜய் தான் இங்க முதல்வர், காங்கிரசினுடைய தலைவர் வந்துட்டு துணை முதல்வராக இருப்பாரு. அதே மாதிரி புதுச்சேரி அண்டு கேரளா இந்த ரெண்டு இடத்துலையும் காங்கிரசினுடைய தலைவர்கள் முதல்வர்களா இருப்பாங்க, தாவேகாவினுடைய தலைவர்கள் துணை முதல்வர்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு போகுதா அப்படின்றது தெரியல. நம்ம ஏற்கனவே நவம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி சுதர்ஷன் மகேஷ் யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று பகிர்ந்திருந்தோம். வடக்கு வேர்சஸ் தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய ஒரு மெகா பிளான் ஒன்று இருக்குது. காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால் அவருடைய தலைமையில தான் வந்துட்டு அவர் காங்கிரஸ் கேரளால ஆட்சியை பிடிக்கணும், அவர் முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு ட்ரீமும் இருக்குது. அதோடு சேர்ந்து காங்கிரஸை சவுத்துல நம்ம வளர்க்கலாம். ஏற்கனவே வந்து கர்நாடகால நம்மளுடைய ஆட்சி தான் இருக்குது, தெலுங்கானால நம்மளுடைய ஆட்சி தான் இருக்குது. விஜயை நம்ம பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா தமிழகத்திலையும் ஓரளவுக்கு வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். வெற்றி வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னா ஆட்சியிலையும் பங்கு கிடைக்கும், அல்லது எம்எல்ஏக்கள் அதிக அளவுல கிடைப்பார்கள். அதே நேரத்துல விஜயினுடைய செல்வாக்கை வைத்து காங்கிரஸ் கேரளால ஒரு ஐந்து சதவீதம் வரைக்கும் வாக்குகளை அதிகப்படுத்தலாம், ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படியெல்லாம் பேச்சுக்கள் இருக்குது. தமிழகத்துல காங்கிரஸ்ல ரெண்டு குரூப்பா செயல்படுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு குரூப் திமுக கூட்டணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க. இன்னொரு பக்கத்துல அது வேணாங்க, தவெக தான் வேணும் அப்படின்ற மாதிரி குரூப், தவெக தான் வேணும்னு சொல்லக்கூடிய குரூப் தான் வந்துட்டு ராகுலோட க்ளோஸா இருக்கக்கூடிய குரூப் அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்குது. இப்படியா பல பிரச்சனைகள் திமுக காங்கிரஸ்க்கு இடையில இருக்குது. திமுகவினுடைய தலைவர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க காங்கிரசினுடைய செயல்பாடுகளை பார்த்து. அதே நேரத்துல அவர்களுக்கும் ஒரு கலக்கம் இருக்குது. ஒருவேளை காங்கிரஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றது கேள்விக்குறியாயிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு இதுல இருக்கிறாங்க. இதுல ஒரு மாஸ்டர் பிளான், காங்கிரசினுடைய மாஸ்டர் பிளானா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அதிமுக பாஜக கூட பேசிட்டு இருக்கிறாரு, அதற்கு கேட் போட தான் ராகுல் இங்க பேசிட்டு இருக்கிறாரு. ராகுல் இங்க கேட் போடுறதோடு மட்டும் கிடையாது, காங்கிரஸை வளர்க்கறதுக்கான வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. எப்படி வந்துட்டு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் கேரளால எதிர் எதிர் துருவத்துல இருக்கிறாங்க, ஆனா தமிழகத்துல கூட்டணியில இருக்காங்களா, அதே மாதிரி காங்கிரஸ் தமிழ்நாட்டுல திமுக கூட கூட்டணியில இருந்துக்குவோம், கேரளாலையும் புதுச்சேரியிலையும் விஜய் கூட கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதற்கு விஜய் ஒத்துக்குவாரா? விஜய் என்ன அந்த அளவுக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு இவங்களுக்கு காங்கிரஸ் ஜெயிக்க வைக்கிறதுல விஜய்க்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்குது. ஸோ இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல்ல திமுகவினுடைய அலையன்ஸும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரி காங்கிரசினுடைய நகர்வு அப்படின்றது திமுக கூட்டணிக்கும் அதனுடைய தலைவர்களுக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது அப்படின்றதான் பார்க்க முடிகிறது. ஸோ பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த நகர்வு எப்படி எதை நோக்கி நகருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே நவம்பர் மாதத்துல இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும் பொழுது சில நண்பர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, ஆசையெல்லாம் நல்லா தாங்க இருக்குது, காங்கிரஸால பிளான் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்பயும் அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி காங்கிரசினுடைய நகர்வு நகருது, அவர்கள் யாரை நோக்கி யாரோட சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.